அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்த்துட்டு இருக்க சாரி எல்லாமே காதி காட்டன் சாரி தான். இது மல்டி கலர் சாரியா இருக்கும். இதுல வந்து பல்லு வந்து மல்டி கலர்ல கொடுத்துருப்பாங்க, ஒரே கலர் கிடையாது. இந்த சாரி வந்து வித் பிளவுஸ்ல வருது. அதே மாதிரி பல்லுல வந்து டாசல் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது நீங்கள் பார்த்தாலே தெரியும். சாரி ஃபுல்லாகவே வந்து குட்டி குட்டியாக சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும். இதில் ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்குதோ அந்த இதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுனீங்க அப்படின்னா அவைலபிலிட்டி இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணி சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி 5லேருந்து 6 நாளில் சாரி உங்கள் கைக்கு வந்து சேரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக கலரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் பிடிக்கலன்னா ரிட்டன் எடுக்க மாட்டோம். எல்லா கலெக்ஷன்ஸையும் வீடியோவாக போட முடியாது. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான சாரீலாம் இருக்குது அப்படிங்கிறது டெய்லி அப்டேட்டில் தெரிஞ்சுக்க வரும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதில் இருந்து பார்த்து உங்களோட சாரியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்னென்ன சாரீலாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.